எல்லோருக்கும் வணக்கம். தீபாவளிக்கு வந்து ஒரு சூப்பரான மைசூர் பாக் செய்ய போகிறோம். இப்போ மைசூர் பாக் செய்யறதுக்கு வந்து கடலை மாவு ஃபஸ்ட்டு எடுத்து நம்ம வறுத்துக்கலாம். வறுத்துட்டு ஜலிச்சுட்டு அதுக்கப்புறமா செய்யலாம்.
மாவை ஒரு முறை சலிச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ வறுத்துக்கலாம். கப் ஃபுல்லாக டைட்
திருப்பி ஜலிக்க தேவையில்ல.
ஜலிக்கணும்.
வறுத்துட்டு அப்போ கொஞ்சம் உருண்டை கட்டுற மாதிரி இருக்கும். அப்போ திரும்ப சலிச்சுட்டு பண்ணும்போது தான் மைசூர் பாக்கு நல்லா நைஸாக நமக்கு கிடைக்கும்.
நம்ம செய்ய போகிறது நெய் மைசூர் பாக்கு. கல்
அதான் முதல்ல ஒரு முறை ஜலிச்சிட்டிங்க, இப்போ வறுத்துட்டு ஒரு முறை ஜலிக்கணும்.
கடையில் வாங்கிட்டு வரோம் இல்லையா, அது எப்படி இருக்கும் தெரில. அப்படி அதே மாதிரி 2 முறை சலிச்சுட்டு பண்ணுறதுனாலையும் நல்லா நைஸாக கிடைக்கும் நமக்கு மாவு. நல்லா கப் ஃபுல்லாக அழுத்தி எடுத்துக்கிறேன் நான்.
எவ்வளோ பிரியா செய்யலாம்? ஒரு கப்பா?
ஒரு கப். இப்போ ஒரு பேனில் சேர்த்துட்டு முதல்ல வறுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் வறுத்தா போதும். பேன் நல்லா சூடேறினதுக்கப்புறமா ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே நம்ம வந்து வறுத்துக்கலாம். கடலை மாவை 5 நிமிஷத்துக்கு நல்லா நான் வந்து வறுத்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை ஒரு சல்லடையில் மாற்றிட்டு சலிச்சுக்கலாம் கொஞ்சம் சூடாறுனதுக்கப்புறமா. ஒரு பக்கம் கடாயில் வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரையை அளந்து வச்சிடுறேன். ஏன்னா இதே கப்பில் தான் நான் வந்து எண்ணெய் நெய் வந்து அளக்கணும். அப்புறம் அதை வேறு கழுவிட்டு எண்ணெய்லாம் வேஸ்ட் ஆகும் இல்லையா, அதனால் ஃபஸ்ட்டு சர்க்கரையை அளந்து ஒரு கடாயில் சேர்த்துருவோம். 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இன்னும் கொஞ்சம் போதுமா?
போதுமா?
1.5 கப் சர்க்கரை சேர்த்துக்கிறேன்.
ஒரு கப்பு கடலை மாவுக்கு 1.5 கப்பு சர்க்கரை.
ஆமாம், அப்புறம் 3/4 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். இது அப்படியே வச்சுருவோம். அப்புறமா ஸ்டவ் பற்ற வச்சு நம்ம பாகு எடுத்துக்கலாம். வறுத்த மாவு நல்லா சூடாறுனதும் இப்போ நான் வந்து கொஞ்சம் சல்லடையில் சலிச்சு எடுத்துக்கிறேன். பாருங்கள், வறுக்கும் போது எவ்வளோ உருண்டை உருண்டையாக வருது. அதுக்காக தான் நம்ம வந்து சலிச்சுக்கிறோம்.
மாவு வந்து நல்லா ஜலிச்சு எடுத்துட்டோம். இப்போ ஒரு பாத்திரத்தில் வந்து இந்த மாவை சேர்த்துக்கலாம். ஏன்னா மாவு வந்து நம்ம நெய்யும் எண்ணெயும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி கரைச்சி எடுத்துக்கணும்.
இங்கே மெஷர்மெண்ட் கப்லேயே 1/2 கப் அளவுக்கு நெய்யை வந்து நான் உருக்கி அளந்து எடுத்திருக்கேன். இது ஒரு கடாயில் இல்லைன்னா தாளிப்பு கரண்டியில் சேர்த்துக்கோங்க. சூடு பண்ணி சேர்க்க போகிறோம். அதனால் ஒரு கடாயில் சேர்த்துட்டு இது கூடவே எண்ணெயும் கொஞ்சம் சேர்த்துக்க போகிறோம். நெய் மைசூர் பாக் தான், ஆனால் ஃபுல்லாகவே நெய்யில் வந்து செய்ய முடியாது இல்லையா, கொஞ்சம் பட்ஜெட் ப்ராப்ளமாக இருக்கும். அதனால் நான் வந்து எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவும் நெய்யை கொஞ்சம் கம்மியாகவும் நான் வந்து சேர்த்துக்க போகிறேன்.
நீங்கள் வெறும் நெய்யிலே செய்யறதா நீங்கள் செஞ்சுக்கலாம் எப்படியோ. இப்போ வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
ரீஃபைண்ட் ஆயிலாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ 1 கப் அளவுக்கு எண்ணெய் எடுத்திருக்கேன். இதில் 1/4 கப் எண்ணெயை வந்து நெய்யோடு சேர்த்துக்கிறேன். 3/4 கப் எண்ணெயை மாவில் சேர்த்துட்டு நம்ம கரைச்சிக்க போகிறோம். அப்படியே சக்கரை பாகலே மாவு கொட்டி கலக்கலாம். கொஞ்சம் உருண்டைகள் எல்லாம் வரும்ன்றதுனால கொஞ்சம் லேட் ஆகும் நைஸாக கரைக்கிறதுக்குன்றதுனால இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கிறோம். விஸ்கு வச்சு நல்லா மாவை கட்டிகள் இல்லாமல் கலந்து எடுத்துக்கிறேன். மொத்தமாக எண்ணெய் நெய் ரெண்டுமே நான் வந்து 1.5 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் 3/4 கப் நெய் 3/4 கப் எண்ணெய் அப்படி கூட நீங்கள் அளந்து சேர்த்துக்கோங்க.
மாவை நல்லா நைஸாக கலந்ததுக்கப்புறமா இந்த பக்கம் நான் பாகு எடுக்க ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். அளவெல்லாம் நான் வந்து உங்களுக்கு முன்னாடியே சொல்லிட்டேன், திரும்ப திரும்ப சொல்லி குழப்ப வேணாம்னு நினைக்கிறேன்லம்மா. நம்ம மௌனம் வருதுமாம்மா.
இல்லை, இப்போ நான் சொல்லிட்டா, 1 கப்பு கடலை மாவு, 1.5 கப்பு சர்க்கரை, நெய்யும் எண்ணெயும் சேர்த்து 1.5 கப்பு, தண்ணி வந்து 3/4 கப்பு, அவ்வளோதான்.
அவ்வளோதான், 3/4 கப்பு. நான் இங்கே ரொம்ப நேரம் இப்படி இப்படி வச்சு வச்சு பார்த்துட்டு இருக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கம்பி பதத்துக்கு பாகு வந்துருச்சு. இப்போ கிட்ட காட்டு என் கையில். பாகு ரொம்ப முக்கியங்க. இந்த மாதிரி ஒரு கம்பி பதத்துக்கு வரணும். கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கிற கடலை மாவை சேர்த்துக்கலாம்.
ஆ
ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் அப்புறம் அப்பப்போ கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. தீ ஃபுல்லாக மட்டும் வைக்காதீங்க.
பாருங்கள், மாவு ஊற்றுனதுக்கப்புறம் கை விடாமல் நம்ம இந்த மாதிரி கலக்கிட்டே இருக்கணுங்க. இல்லைன்னா உருண்டை பிடிச்சிடும். கையே விடக்கூடாது, எடுக்காமல் இப்படியே நம்ம வந்து கலக்கிட்டே இருந்தால் நைஸாக நல்லா மாவு வந்து நல்லா வெந்து வந்துடும். உருண்டை கட்டக்கூடாது. நான் வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் பிரியாவுக்கு நான் தான் ஹெல்ப் பண்ணுவேன். இப்போ இல்லை, எப்போவுமே அப்போத்துலேருந்தே நான் கிண்டுறது செய்கிறது இதெல்லாம் வந்து கை வலிக்கும் பிரியா, நான் பார்த்துக்கிறேன், நீ போயிட்டு ரெஸ்ட் எடுன்னுவேன். இந்த சின்ன சின்ன வேலை புரியுதுன்னா.
அப்புறம் மாற்றி மாற்றி பண்ணிக்கோ, நான் கொஞ்சம் நேரம் கலந்து கொடுக்குறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம் ஆமாம்
இங்கே நம்ம எடுத்துருக்கிற நெய் எண்ணெயை வந்து பார்த்திங்கன்னா ஸ்டவ்வில் வச்சுக்கிட்டு மீடியம் ஃப்ளேமில் இல்லை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது கொஞ்சம் கெட்டியாகிற மாதிரி வரும் பாருங்கள். அப்போ வந்து ஒவ்வொரு கரண்டியாக ஊற்றி ஊற்றி நம்ம நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஒரு கரண்டி நெய் ஊற்றுனீங்கன்னா அது நல்லா அப்சர்வ் ஆகுற விட்டுட்டு அப்புறம் திரும்ப இன்னொரு கரண்டி நெய் அந்த மாதிரி ஊற்றணும். கடைசியாக ஊற்றும் போது ஒரு கரண்டி மட்டும் வச்சுக்கோங்க லாஸ்ட்டாக இறக்கிறதுக்கு முன்னாடி.
ஆமாம்.
ஊற்றிட்டு நம்ம கலந்து விட்டுட்டு இறக்கி அப்படியே ட்ரேயில் வந்து போட்டு வச்சுக்கிறது தான்.
அப்படியே ட்ரேயில் வந்து நெய் தடவி வச்சுடு பிரியா.
அப்படியே ட்ரேயில் கொஞ்சம் நெய்யை வந்து தடவி விட்டுடுறேன். முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா தான் ரெடியானதுமே டக்குன்னு எடுத்து ஊற்றி செட் பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி கொஞ்சமாக நீங்கள் செஞ்சு பாருங்கள், ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு செய்யறதுக்கும்.
அதுக்கப்புறம் வந்து நீங்கள் 2 கப்பு, அப்புறம் 3 கப்பு, அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எக்ஸ்ட்ரா பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் செய்கிறதுக்கு. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம 1 கிலோ 1/2 கிலோ போட்டோமா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட் டைம் செய்கிறவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும்.
ஐயோ இவ்வளோ நேரமாக செய்கிறோமா அப்படின்ற மாதிரி இருக்கும்.
ஆமாம், ஏன்னா ரொம்ப லேட் ஆகும். மைசூர் பாக்கெல்லாம் நம்ம கிண்டிகிட்டே இருக்கணும், கெட்டியாக வரணும். அதனால் ஃபஸ்ட்டு ஒரு இதுவே நமக்கு எவ்வளோ வரும் பாருங்கள், ஒரு கப்பு.
இது இதில் வரும், ஃபுல்லாக வரும். கெட்டியாக வந்திருக்கு. இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியானதுக்கு அப்புறமா நெய் நம்ம சூடு பண்ணிகிட்ருக்கோம் இல்லையா, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் நிற பொங்கி வரணும், அந்த அளவுக்கு சூடாக இருக்கணும். இப்போ இது நல்லா அப்சர்வ் ஆகுற வரைக்கும் குக் பண்ணலாம். திரும்ப ஒரு கரண்டி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரியே நம்ம வந்து நல்லா கெட்டியாக வர வரைக்கும் நம்ம வந்து குக் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து அந்த நெய் எண்ணெல்லாம் உள்ளே அப்சர்வ் ஆகும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும். இப்போ சேர்த்துருந்தா அந்த நெய் எல்லாமே நல்லா அப்சர்வ் ஆகிடுச்சு. திரும்பவும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். அப்பப்போ கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு நம்ம அப்படியே சேர்க்கும் போது கரெக்டாக இருக்கும்.
ஏன்னா இது சிங்கிள் ஸ்டவ்ன்றதுனால அங்கே ஸ்டவ்வில் எண்ணெய் காய்ச்சிட்டு கரண்டியில் அப்பப்போ எடுத்துகிட்டு வந்துன்னுக்கிறேன் நான்.
ரெண்டு பக்கம் அடுப்பு இருந்தால் ஒரு பக்கம் இது பண்ணிவிட்டு இன்னொரு பக்கம் அப்படியே எடுத்து எடுத்து நம்ம ஊற்றிக்கலாம், பிரச்சனை இல்லை.
பண்ணிவிட்டு ஒரு பக்கம் வந்து ஊற்றிக்கலாம். இதே மாதிரி இருக்கிற எண்ணெயெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம வந்து மைசூர் பாக்கு ரெடி பண்ணிக்கலாம்.
எண்ணெயா நெய்யா?
ரெண்டுமே
நெய் எண்ணெய் ரெண்டும்
மிக்சிங்.
ஆமாம்
பாருங்கள் கட்டியாகிடுச்சு. இப்போ லாஸ்ட்டில் வந்து இருக்கிற எண்ணெயை நம்ம ஊற்றிட்டு முடிச்சிடலாம்.
கொஞ்சம்தான் இருக்குது.
லாஸ்ட்டு எல்லா எண்ணெயுமே நம்ம சேர்த்துட்டோம்.
மைசூர் பாக் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ ஊற்றிக்கலாம். இந்த பெரிய இதை கட்டை பிடிச்சிக்கோ.
ஒரு ஓரமாக, ஆனால் ஃபுல்லாக வராது. ஓரமாக மாமி, ஓரமாக.
இந்த கை சூடு பார்த்து.
அதெல்லாம் கெட்டியாகிடுமா டக்குன்னு, அதனால் அது இதுவாகிடும்.
ம் விடு. நெய் எடுத்துன்னு வரட்டா?
ஆமாம், மேலே வந்து அப்படியே ஸ்பூன் வச்சு கொஞ்சம் ஷேப் பண்ணிக்கலாம். அப்படியே நம்ம ஊற்றும் போது அப்படியே ரிப்பன் மாதிரி விழும் அப்படி சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து வரணும் கெட்டி, அதுதான் கரெக்டான பதம்.
நெய்யில் இது பண்ணிக்கோ. அது விட்டுரு, அதை ஒட்டும் அப்படியே தான்.
நல்லா ஃபஸ்ட்டு தட்டிக்கணும், காற்று வந்து உள்ளே போகக்கூடாது. ஸ்பூன் பின்னாடி நெய் தடவிட்டு நம்ம அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணும்போது ஒட்டாது.
பாருங்கள், நல்லா ஒரே இவ்வளோ தான் வந்தது நமக்கு. இந்த தட்டு ஃபுல்லாக கூட வரல. ஒரு கப்பு மாவு.
கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் நமக்கு தெரியும் இப்படி தொடும்போது கெட்டியாக இருக்கா இல்லையான்னு. கொஞ்சம் சாஃப்டாகவும் இருக்கும், கொஞ்சம் கெட்டியான மாதிரி இருக்கும். அப்போ நம்ம பீஸ் போட்டுக்கலாம்.
அப்போ நம்ம வந்து பீஸ் போட்டுக்கலாம்.
ஒரு 25 நிமிஷம் ஆயிடுச்சு இல்லைம்மா, ஒரு அரை மணி நேரமே வச்சுக்கோங்க.
ம்
இப்போ கட் பண்ணி பீஸ் மட்டும் நம்ம போட்டு வைக்கிறோம்.
ம்
அப்புறமா ஆறுனதுக்கு அப்புறமா தான் நம்ம எடுக்கிறோம்.
ஆமாம்.
அம்மா உனக்கு எப்படிம்மா ஷேப் வேணும்னு சொன்னியம்மா அப்போவே?
அதாவது அகலமாக பெருசாக வேணாம், நீட் நீட்டாக.
மெல்லிசா நீள நீளமாக வேணும் அப்படி தானே?
ம்
இந்த மாதிரி மெல்லிசா ஓகேவாம்மா?
ம்.
ஓகேவாம்மா?
ம் போதும். நம்ம போட்டுருக்குதே ஒரு கப்பு மாவு பிரியா.
ஆமாம் ஆமாம்.
பெருசு பெருசாக போட்டால் எப்படி? அதனால் ஆளுக்கு ஒரு 2 பீஸ் தான் வரணும்ல. அதனால தான் சின்ன சின்னதாக போடுன்றேன்.
ஓகே ஓகே. இது சும்மா சைடில் எடுத்துடலாம் அப்படின்னு நல்லா கட்டம் கட்டமாக 2 பீஸை போட்டுட்டா
ம் ஆஹா, 3ஆ போடு.
மூணாக போடு.
ஆஹா, 2 போட்டால் எவ்வளோ நீட்டு வரும்.
ஓகேவா?
ம் இந்த சைட்லேயும் இப்போயே நம்ம எடுத்துடணும்.
இல்லை அதை எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது ஒன்று எடுக்க ஆரம்பிச்சிட்டாலும் அது எல்லாம் வந்துடும்.
ம் ம்
இப்போ அப்படியே நல்லா சூடு ஆறணுங்க. இப்போ வந்து ஈஸியாக வந்து பீஸ் போட்டாச்சு. இப்போ எடுத்தாலே வரும் பாருங்கள். ஆனால் வந்து வரும்.
இப்போவே வருது நல்லா.
ஆனால் வந்து சூடு நல்லா ஆறணும். அப்போ தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும்.
ம்
நல்லா சூடு ஆறட்டும். இதுக்கப்புறம் நீங்கள் எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம், நல்லா சூடு ஆற விட்டு.
நான் வந்து கடாயில் இருந்து சுரண்டி எடுத்தனுங்களா, அது சாப்பிட்டுருந்தேன். இனிப்பெல்லாம் கரெக்டாக இருக்குங்க.
ம் இதுதான் என்னோட எப்போவுமே என்னோடய அளவு இதுதான்.
கரெக்டாக இருக்குது, அதிகமாகலாம் இல்லை கம்மியெல்லாம். ஆமாம்
நான் பர்மனெண்ட்டாக நான் மைசூர் பாக்கு அப்படின்னாலே எங்கே யார் கேட்டாலும் நான் இதான் சொல்வேன். ஏன்னா நம்ம டேஸ்ட் வந்து செய்யும் போது எப்படி இருக்கோ அதே தானே ஃபாலோ பண்ணும்.
ஆமாம்.
ஒவ்வொரு முறையும் அளவு மாற்ற முடியாது பாருங்கள். இதுதான் நான் பண்ணுற அளவு.
இனிப்பெல்லாம் நல்லா கரெக்டாக இருக்குது. நல்லா சூடாகட்டும், அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம்.
ஓகே, எடுத்துக்கலாம்.
அதுக்குள்ளே நான் இந்த தூள் மைசூர் பாக்கு சாப்பிட்டு வரேன்.
இல்லை இது ரொம்ப லேட் ஆகும், 2 மணி நேரம் ஆகும் ஆறுறதுக்கு. அதுக்குள்ளே நாங்கள் வேறு ரெசிபி கூட செய்யலான்னு பிளான் பண்ணி வச்சுருக்கோம்.
ஆமாம் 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 ஆமாம்.
அது பார்க்கலாம் நாங்கம்மா.
ஆ மைசூர் பாக்கு வந்து நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏற்கனவே வந்து பீஸ் போட்டு வச்சுட்டோம். இப்போ நல்லா சூடு ஆறினதுனால நம்ம எடுத்துக்கலாம். இப்போ
சூப்பராக வந்திருக்குல்ல.
சைடில் ஒன்று எடுத்துகிட்டு அப்படியே
சும்மா ஒரு டைம் கட் பண்ணிக்கலாம். அப்போ வந்து இன்னும் ஈஸியாக இருக்கும் எடுக்க.
ஒரு பீஸ் எடுத்தாவே அப்படியே எடுத்துக்கினே இருக்கலாம்.
வந்துடும். சூப்பராக வந்துருச்சு.
வாயில் போட்டால் அப்படியே வெண்ணெய் மாதிரி கரையும்.
கரையும் வருது பாருங்கள். கொஞ்ச நேரம் நம்ம ஹைட்டாக இருக்கிற பிளேட்டில் ஊற்றினாலோ ட்ரேயில் ஊற்றினாலோ நடுவில் வந்து கொஞ்சம் கலரும் மாறும். இப்போ லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள்.
அது வந்து கல் இதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கணும். கல் மைசூர் பாக்கு தான் வந்து பண்ணணும், நல்லாயிருக்கும்.
நல்லா. ஆமாம், இதுலேயுமே கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிருக்கும்போது பார்க்க நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் லைட்டாக எங்களுக்கு மாறி இருக்குது பாருங்கள்.
கொஞ்சம் கருப்பு கலரில் நம்ம ஸ்வீட் கடையிலலாம் வாங்குவோம்ல, அந்த மாதிரி இது
ஆமாம் ஆமாம். ம்,
நல்லா வெற்றிகரமாக பிரியா வந்து நெய் மைசூர் பாக்கு செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு கூட எண்ணெயும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி செஞ்சு கொடுத்துட்டேன்.
ஆமாம்.
இல்லை
பட்ஜெட் கொஞ்சம் இடிக்குதுங்க, அதனால்
நெய் மிச்சம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெய் சேர்த்து பண்ணிடுச்சு. நெய் மைசூர்
ஃபுல்லாக நெய் வேணும்னா நீங்கள் நெய்யை போட்டுக்கோங்க 1.5 கப்பு.
நல்லாயிருக்கும் இன்னும் அது.
இல்லை ஒரு 1.25 கப் கூட சேர்த்துக்கோங்க.
ஆனால் வெறும் நெய் போட்டு சேர்த்தா நம்ம ஒரு 2 பீஸ் சாப்பிடுவோம். இப்போ இதுன்னா கொஞ்சம் ஒரு 2-3 அதிகமாக சாப்பிட்லாம், அவ்வளோதான்.
ஆமாம்,
பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக நல்லா வந்திருக்கு. கடையில் கூட இந்த மாதிரி இருக்காது. நம்ம வாயில் போட்டோம்னா அப்படியே வெண்ணெய் எப்படி உருகுதோ அந்த மாதிரி உருகிடும். அவ்வளோ டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கு.
நல்லா நைஸாக அப்படியே நம்ம குக் பண்ணுறதுல தான் இருக்குது. அவ்வளோ சூப்பராக வரும் டேஸ்ட்.
டேஸ்ட்டெல்லாம் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து கடாயில் இருந்ததில் காஞ்சிட்டு அதெல்லாம் சுரண்டி சாப்பிட்டேன் நான். இருந்தாலும் உங்களுக்கு வந்து இப்போ சாப்பிட்டு காமிக்குது. இது நல்ல பீஸாக இருக்குது, பிரியா, இருக்கட்டும்.
ஏம்மா நல்லா பீஸ் சாப்பிடக்கூடாதா? அப்போ அப்படியே நம்ம வச்சுக்க போகிறோமா?
இங்கே பாருங்கள், இந்த சைட்லலாம் வந்து சின்ன சின்னதாக வந்து இருந்ததில்ல, இதை வந்து நான் சாப்பிட்டு காமிக்கிறேன்.
ஆமாம், அப்படியே ரொம்ப சாஃப்டாக அந்த பாகு பதம் ரொம்ப கரெக்டாக எடுக்கணும். ஒரு கம்பி பதம் நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டியிருக்கேன், அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
அதாவது கடித்து சாப்பிட்ணுன்னு இல்லை, வாயில் போட்டாவே அப்படியே சப்பி சாப்பிட்டா அப்படியே உள்ளே இறங்கிடும்.
அப்படியா?
அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி நாங்கள் எப்படி அளவு எடுத்தோமோ அதே அளவில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும்.
சூப்பராக வரும்.
தீபாவளிக்கு கடையிலலாம் வாங்காமல் நம்ம வந்து 1 கப்பு கடலை மாவு தான் போட்டோம். நீங்கள் அதிகமாக வேணும்னா 2 கப்பு 3 கப்பு வந்து அளவு வந்து அப்படியே அதிகப்படுத்திங்க.
ம், அதிகப்படுத்திக்கோங்க.
செஞ்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வீட்லேயே நல்லா ஹெல்த்தியாக ரொம்ப உடனே செஞ்சு உடனே நல்லா, அப்படி இல்லை கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக ஹெல்த்தியானதை ஃப்ரெஷ்ஷாக, அதாவது எந்த கலப்படமும் இல்லாமல் நல்லா நீட்டாக அழகாக சூப்பராக வந்து புதுசாக நல்லா செஞ்சு நல்லா சாப்பிட்லாம்.
ஹெல்த்தியாக கொஞ்சம் எண்ணெய் நெய் அதிகம் தான். வருஷத்துக்கு ஒரு முறை வந்து சாப்பிட்டுக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக. வீட்லேயே செஞ்சு.
நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு நம்ம காலையிலேருந்து வந்து vlog நிறையா எடுத்திருக்கோம், அதையும் பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லோருக்கும் நன்றி.